சார் ஒன்னும் கவலைப்படாதீங்க சார், உங்க ஆசைப்படி நல்ல பொண்ணா பாத்துடலாம். அதான்ப்பா நான் சொல்லிட்டேன், எனக்கு காசு பணம் கூட பிரச்சனை கிடையாது. என் மவுனுக்கு நான் நல்ல மருமவளா எடுக்கணும். என் பொண்டாட்டிக்கும் அதுதான் பிரச்சனை.
ஆமா தம்பி, நமக்கு இந்த காலத்து பொண்ணெல்லாம் வேணாம். நம்ம குடும்ப பொண்ணா, நல்ல பாகுபாடு உள்ள பொண்ணா, சொல்ற பேச்சு கேட்குற பொண்ணா, சொன்னா நாலு வேலை செய்யற பொண்ணா, அடங்கி போற பொண்ணா அப்படி எனக்கு வேணும். நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு என் மகனை தனியாக இழுத்துட்டு போற பொண்ணெல்லாம் எனக்கு வேணாம். அம்பிட்டு தான் என் கவலை, நான் சொல்லிட்டேன். ஒழுங்கா நல்ல பொண்ணா சொல்லுங்க, ஊர் பொண்ணா இருந்தா சொல்லுங்க.
அம்புட்டு தானமா உங்க கவலை? உங்க ஆசைப்படியே ஒரு பொண்ணு இருக்கு, ரொம்ப தங்கமான குடும்பம். நான் நினைக்கிறேன் நீங்க எதிர்பார்க்கிற பொண்ணு அது அவங்க தான். அதனால ஒன்னும் கவலை இல்லை, கவலையை விடுங்க. அட எந்த ஊர் பொண்ணு? நீ ஒன்னும் கவலைப்படாத சின்னராசு, நம்ம ஊரு பொண்ணுதான், குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, உன் மனைவி எதிர்பார்க்கிற பொண்ணு.
என்னம்மா என்ன விட்டுட்டு பொண்ணு பாக்குற? பாட்டி ஆமா, உன்னை விட்டுட்டு நாங்க பொண்ணு பார்க்க வீட்டுக்கே போயிட்டோம் பாரு. அதாண்டி பேசிட்டு இருந்தோம்.
சத்து நவுண்டு உட்கார, நானும் உட்காந்துட்டேன்.
ஏன்டி அங்கதான் இடம் இருக்குல்ல, உட்காரு. இங்க வந்து உட்காரதான் உன் இடுப்பு உட்காருமோ?
ம், நீ ஒன்றும் தர வேணாம், நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
விட்டு வாய் பேசுறல, உட்காரு. சரி சொல்லுங்க, பொண்ணு எப்படிப்பட்ட இடம்?
நல்ல வெயிட்டான பார்ட்டியா? அதெல்லாம் வெயிட்டான பார்ட்டி தான். இது யாரு? இவ என் மொவ, என் வீட்டுக்கு மூத்த மொவ. ஏமா உன் பேர் என்னம்மா?
என் பேரா? என் பேரு கவிதா.
சரி, நீ எத்தனை மணிக்கு எந்திப்ப? இல்லனமா எந்திப்பியா இல்ல லேட்டா எந்திப்பியா? சும்மாதான் கேக்குறேன், சொல்லு.
நான் வெள்ளனமாக தான் எந்திப்பேன்.
அவ எந்திக்காதெல்லாம் வெள்ளம் தான், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கத்தை போடுவா.
நீ கேவலப்படுத்தலைன்னா உன் வாய் கம்முன்னு கிடக்காதே. ஒரு போட்டும் இருக்குது உனக்கு.
என்னம்மா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா.
சரி சரி, நான் சொல்ல வரதே மறந்துட்டேனே, கேளுங்க. நீங்க சிரிச சிரிப்பில மகாலட்சுமி போல அழகா இருப்பா.
அண்ணி அழகா இருக்கும் போல.
காலையிலே உங்க மருமக அஞ்சு மணிக்கு எந்திப்பா. அதுக்கே நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ அப்புறம் வெள்ளனமாவே எந்திரிச்சிருவா போல.
அட ஆமாமா, சொல்றத கேளுங்க, நடுவுல பேச்சு கொடுக்காதீங்க.
அப்புறம்
உங்க மருமக எந்திரிச்சு வந்து பொண்ணான கையாலேயே டீ போட்டு அவங்க அம்மாக்கெல்லாம் கொடுப்பானா பாத்துக்கோங்க.
அட பரவாயில்லையே, இந்த காலத்துல நல்ல பொண்ணா இருக்கிறாளே.
ஏம்பா எப்படியோ நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு அண்ணி அமைஞ்சிட்டாங்களா, சந்தோஷமா?
ஆமாடி, இனிமே நம்ம ரூட்டு கிளியர். நான் முடிவே பண்ணிட்டேன், கெட்டுனா என் மூணுக்கு அந்த பொண்ணை தான் கெட்ட போறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள், இன்னும் சொல்லுங்க. எங்க அண்ணியை பத்தி தெரிஞ்சுக்க எனக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கு. அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட ஆமாப்பா, வேற என்ன பண்ணுவா என் மருமவ?
டீய குடிச்சிட்டு உங்க மருமவ கடவுள் பக்தி அவ்வளோ நிறைய இருக்கு.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை. தகிரு தகிரு தகிருதும் தகிரு தகிரு தகிருதும் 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 தகிதும். ஆ.
கடவுளை கும்பிட்டுட்டு தான் அவ அடுத்த வேலையை பாப்பா.
ஐயோ ஐயோ, அப்ப தங்க கட்டின்னு சொல்லுங்க என் மருமவ.
கட்டினா கட்டி அவ சாதாரண கட்டிலாம் கிடையாது, அவ டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னே வச்சுக்கோங்க. என்ன பொண்டாட்டி வாயெல்லாம் பல்லா இருக்கு, இப்போ உனக்கு சந்தோஷமா? நீ என்ன நினைச்சியோ அதே மாதிரி இருக்கா பாரு ஒரு மருமவ. என் மவன் கொடுத்து வச்சேன், அவன் பொறுமைக்கு ஒரு நல்ல பொண்ணா கிடைக்குது பாரு, அதான் கடவுள் போட்டு முடிச்சு. அட கேன குடும்பங்களா? நானும் எல்லா புரோக்கரை மாதிரி காதுல பூவை சுத்தினா அதையும் நம்பிட்டு சிரிக்குதுங்க பாரு. என்ன செய்யறது, எல்லாம் அதுவும் தலையெழுத்து. நம்ம நம்ம வேலையை பார்த்தோமா, காசை வாங்கணுமா, போயிட்டே இருக்கணும். அடுத்த கதையை எடுத்து விடுவோம். ஆ கேளுங்க, இன்னும் முடியலையே.
அங்கிள் நீங்க கண்டினியூ பண்ணுங்க அங்கிள், எங்களுக்கு எங்க அண்ணியை பத்தி கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஆமாங்க, அடுத்த மருமக என்ன பண்ணுவா?
அடுத்து உங்க மருமவன் காலையில எந்திரிச்சு இட்லி அவிச்சு சாம்பார் செஞ்சு சட்னி செய்வா பாத்துக்கோங்க. அதோ சட்னினா சட்னி ரெண்டு வகை சட்னி செய்வா. வெளியிலெல்லாம் வாங்கி திங்கிற பழக்கமே இல்ல. ஸ்விக்கி சொமேட்டோ அந்த மாதிரி நல்ல மருமக கொடுத்து வச்சிருக்கணும் பொண்ணு தாய்.
எம்மா என்னம்மா அழுவுறியா?
இல்லடி, ஆனந்த கண்ணீரடி. நான் நினைச்ச மாதிரியே என் மருமக இருக்காளேன்னு நினைக்கும் போது கண்ணீரே வந்துருச்சுடி. இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா?
அட ஆமா பொண்ணு தாயி,
இந்த நிமிஷம் நான் சொல்லிட்டேன், எனக்கு அந்த மருமக தான் வேணும் என் மகனுக்கு. இப்பவே சொல்லுங்க, நான் இன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பார்க்கணும்.
கண்டிப்பா பொண்ணு தாயி, நீங்க பார்க்காம எப்படி?
ஆ என்ன டிஸ்கஸ்? ஆ இந்த நாளுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன். எப்பா இப்பவாச்சும் எங்க அம்மாக்கு புத்தி வந்தது. இதுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா இந்த பொண்ணு அமைஞ்சிரும் போல. ஆ எது எப்படியோ நம்ம ரூட்டு கிளியரு.
கேளு பொண்ணு தாயி, அடுத்து உன் மருமவ.
அங்கிள் இன்னுமா என் அண்ணியை பத்தி சொல்றீங்க?
ஆமாமா, இன்னும் எவ்வளவோ இருக்குமா. நான் சொன்னதெல்லாம் கால் தூசி.
ஆ சொல்லுங்க அங்கிள், இன்னும் எவ்வளவு இருந்தாலும் சொல்லுங்க, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு.
ம் கேளு சொல்றேன். ரோட்ல போகும்போது உன் மருமக சண்டை கூட வலிக்க மாட்டா யாருக்கிட்டயும். அவ்வளோ அடக்க உடக்கமா குனிஞ்ச தலையை நிமிராம போவா.
அவ்வளோ அடக்க ஒடக்கமானவளா என் பொண்டாட்டி? எம்மா
அடா அடா வாடா மகனே, நீ எப்ப வந்த? நான் கதை கேட்ட நேரத்துல உன்னை கவனிக்கலையே.
எல்லாம் என் பொண்டாட்டி அடக்கமானவன் சொன்னார்ல, அந்த நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
அண்ணே கேட்டியா? அண்ணி சூப்பர்ண்ணே, அம்மா நினைச்ச மாதிரியே இருக்குண்ணே அண்ணி.
நேர்ல தான் போய் பார்க்கணும், அப்பதான் முடிவு பண்ண முடியும். இப்ப என்ன, நேர்ல போய் பாத்துருங்க இன்னைக்கு சாயங்காலம்.
சாயங்காலம் எதுக்கு, இப்பவே போய் பார்த்தாலும் பார்த்துருங்க.
அட இருந்தாலும் உனக்கு இவ்வளவு அவசரம் ஆகாது.
என்ன அண்ணே கொஞ்சம் கூட பொறுக்க மாட்டியா?
பொண்ணு தாயி பொண்ணு தாயி.
இப்பவே போய் எப்படி பார்க்க முடியும்?
ஆளை பாரு ஆளை, பொருடா, போய் பார்ப்போம் இன்னைக்கு சாயங்காலம். என்ன சொந்தங்களே, என் மகனுக்கு இந்த பொண்ணை பார்த்துருவோமா? கண்டிப்பா இந்த பொண்ணு அமையும் நினைக்கிறேன். பார்க்க தான் போறோம். உங்களுடைய சப்போர்ட்ஸ் எங்களுக்கு வேணும்.
ஆமா சொந்தங்களே, எங்க வீடியோவை நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்றவங்க பார்க்க மாட்டேன்றீங்க, பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் லைக்கை தட்டி கமெண்ட்டை தட்டி பார்க்க வேண்டியதானே.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள்லாம் வரும்.
மறக்காம உங்களுடைய ஆதரவு எங்க எல்லாருக்கும் வேணும் சொந்தங்களே.
அதனால Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம் சொந்தங்களே.